நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. முன்வரிசை அமைச்சர்களும் முக்கிய தலைவர்களும் சிறையில், மீளா துயரில் முதல்வர். முக்கிய விஷயங்களை பொதுக்குழுவில் போட்டுடைத்த எடப்பாடி பழனிசாமி. உங்க எல்லாருக்கும் தெரியும், அதிமுகவுடைய செயற்குழு பொதுக்குழுவானது ஸ்ரீவாரு கல்யாண மண்டபத்துல இன்னைக்கு நடந்தது. அதுல அதிமுக சார்பில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூன்று தீர்மானங்கள் இயற்றப்பட்டது. ஒரு சிறப்பு தீர்மானமும் இயற்றப்பட்டது. அந்த சிறப்பு தீர்மானம் என்னன்னு பார்க்கும்போது, ஜானகி எம்ஜிஆர் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் அதை எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்தாரு. இந்த இருபத்தி மூன்று தீர்மானங்கள்ல அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியை பாராட்டி மாநாடு ஏற்கனவே நடத்தாங்க பாருங்க எங்க மதுரையில, அது தொடர்பாகவும் மாநில அரசாங்கத்தை கண்டித்தோம், அதை தாண்டி மத்திய அரசாங்கத்துக்கு அறிவுறுத்தலாக ஒரு மூன்று தீர்மானமும் என்று சொல்லிட்டு கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று தீர்மானங்களை ஏற்றினாங்க. அதிமுக என்றாலே இருபத்தி மூணு தீர்மானம் தான் போல இருக்குது. ஜெயலலிதா இறந்த பிறகு பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்று சேர்ந்து கொண்டு ஒரு பொதுக்குழு செயற்குழு நடத்தினாங்க. அதுலயும் ஒரு இருபத்தி மூணு தீர்மானங்களை கொண்டு வந்தாங்க. அந்த தீர்மானம் பொறுத்த வரைக்கும் கோர்ட் வரைக்கும் போச்சு. கடைசியில இந்த இருபத்தி மூன்று தீர்மானத்தை தாண்டி வேற எதுவும் நீங்க போடக்கூடாது என்று சொன்ன பிறகு அந்த இருபத்தி மூன்று தீர்மானங்கள் கைவிடப்பட்டது. இப்போதும் அதிமுகவுடைய பொதுக்குழு செயற்குழு இருபத்தி மூன்று தீர்மானங்கள் போடப்பட்டிருக்குது. அதிமுக என்றாலே இருபத்தி மூன்று தீர்மான பாரம்பரியம் போல இருக்குதுங்க. இந்த தீர்மானங்கள்ல இருக்கின்ற அரசியல்லாம் ஓரம் தள்ளி வச்சுட்டு திமுக மீது எடப்பாடி பழனிசாமி என்ன குற்றச்சாட்டு வச்சாரு, மத்திய அரசாங்கத்துடன் என்ன மாதிரியான உறவு இருக்கிறது, அதோட பாஜக அதிமுக கூட்டணி இருக்கா இல்லையா, அதனையும் தாண்டி அதிமுக எப்படி பயணப்பட போகுது, அதோட போச்சுன்னா திமுகவுடைய தோல்விகள் என்ன, பாஜகவுடைய வெற்றி என்ன, அதிமுக எப்படி வெற்றி பெற போகுது, இப்படி கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் வந்து அதிமுக பொதுக்குழு எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காருங்க. முதல்ல தொடக்கமே வந்து இந்தியாவிலே வந்து அதிமுக உடைந்த மாதிரியோ இல்ல அந்த கட்சி சோதனையை அனுபவித்த மாதிரியோ வேற எந்த கட்சியும் அந்த மாதிரி ஒரு சோதனையை அனுபவித்தில்ல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாருங்க. ஆமாங்க, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்ததே ஒரு சோதனை தான். அதை தாண்டி அவர் இறந்த பிறகா இருந்தாலும் சரி, ஜெயலலிதா இறந்த பிறகா இருந்தாலும் சரி, மீண்டும் சசிகலா வந்த பிறகு, சசிகலா போன பிறகு, எடப்பாடி பன்னீர்செல்வம் இணைந்த பிறகு, பிறகு பன்னீர்செல்வத்திடம் இருந்து எடப்பாடி பழனிசாமி தனியாக வந்த பிறகு என்ன மாதிரியான சட்ட போராட்டங்கள் நடத்தினாங்க அப்படின்றத பற்றிலாம் விரிவா சொன்னாருங்க. இந்தியாவிலே இந்த மாதிரி ஒரு கட்சி சோதனை அனுபவிச்சிருக்குமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அனுபவிச்சிருக்காது. அப்படியே அனுபவித்திருந்தாலும் அதிமுக மாதிரி மீண்டும் எழுந்து வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா எழுந்து வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அதுவும் பன்னீர்செல்வத்துக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி நடத்தின சட்ட போராட்டத்தை பற்றி எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டாரு. சி வி சண்முகம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய அசிஸ்டண்டாக ஒருத்தரை அனுப்பி நம்ம எடப்பாடி பழனிசாமி கிட்ட இந்த அபிடேவிட்ல கையெழுத்து போடுங்க, இந்த வழக்கு தொடர்பான ஆவணங்கள்ல கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கையெழுத்து வாங்குவாங்களாம். ஸோ காலையில உட்காந்தாருன்னா மதியம் வரைக்கும் கையெழுத்தே போட்டுக்கிட்டே இருப்பாராம். தொள்ளாயிரம் பக்கம் ஆயிரம் பக்கம். அப்ப எடப்பாடி பழனிசாமி கேட்பாராம், என்னங்க இவ்வளவா நம்ம வந்து கையெழுத்து போட வேண்டியதா இருக்குது என்னங்க அப்படின்னு கேட்கும்போது, நமக்கு எதிரிகளும் துரோகிகளும் அதிகம், அவங்கள சட்டப்பூர்வமாக வீழ்த்த வேண்டும் என்றால் நாம ஒவ்வொரு விஷயத்தையும் கூர்ந்து செய்யணும். கையெழுத்து போறதுக்கு தயங்காதீங்க, ரெண்டாவது சோம்பேறிப்படாதீங்க, அதோட வேதனைப்படாதீங்க, கையெழுத்தை போட்டு தள்ளுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு சட்ட விஷயத்துக்காகவும் கையெழுத்து போட்டே கை அசந்து போயிடுமா. அந்த அளவுக்கு சட்ட போராட்டம் பண்ணி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாராம். அதோட அதிமுக சார்பில் மதுரையில மாநாடு நடத்தினாங்க. எதிர்கட்சிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிண்டலும் கேலியும் பண்ணாங்க. அதே மாதிரி நம்முடைய உதயநிதி அண்ணா அவர்கள் கூட, ஏம்பா மதுரையில அதிமுக மாநாடு நடத்திச்சு, அந்த மாநாட்டுல கொள்கை பேசினாங்களா, கோட்பாடு பேசினாங்களா, மக்களுக்கு என்ன பண்ண போறோம்னு பேசினாங்களா? இல்லையே. ரெக்கார்ட் டான்ஸ் போட்டாங்க, புளியோதரை சரியா இருந்ததா இல்லையா என்று விவாதம் பண்ணாங்க. இதுதானே நடந்தது. அதெல்லாம் ஒரு மாநாடா? சேலத்துல இளைஞரணி மாநாடு நடக்க போகுது, அந்த மாநாடு எப்படி இருக்க போகுது பாரு அப்படின்னு வந்து அதிமுக மாநாடை குறை சொன்னாராம். கடைசியில அந்த மாநாடு அவரால் நடத்த முடிஞ்சுதா? இது வரைக்கும் மூன்று முறை தள்ளி வச்சுட்டாங்க தெரியுமா? மாநாடு நடத்துவேன் என்று சவால் விடக்கூடாது, எந்தவித தள்ளி வைக்காம சரியான காரியத்துல அதை நடத்தி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாநாடை பற்றி பேசுவதற்கு உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டாருங்க. அதற்கு பிறகு முதல்வருடைய ஆளுமையை கேள்விக்குறியாக்கினாரு நம்ம எடப்பாடி பழனிசாமி. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அமைச்சர் பதவி இல்லாம உள்ளவே இருக்கிறாரு, இன்னொரு அமைச்சர் பதவியும் எல்லாவற்றையும் இழந்து வெளியே இருக்கிறாரு. இவங்களை இவரு காப்பாத்தல. செயற்குழு பொதுக்குழுவுல போயிட்டு, ஐயோ நம்ம கட்சிக்காரங்க காலையில எழுந்தா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே, ஏழரை கொண்டு வந்துருவாங்களோ என்ற அச்சம் இருக்கிறதே, ஒவ்வொரு நாளும் வருத்தத்தில் தான் நான் எழுகின்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கட்சிக்காரங்களை கட்டுப்படுத்த முடியாத ஒரு தலைவராக தான் இருக்கிறாரு. ஆண்டாண்டு காலமாக இதே முதல்வருடன் பயணித்த கட்சிக்காரங்களே இவரை மதிக்க மாட்டாங்கன்னா ஆட்சி கட்டில் இவர் கூட இருக்கின்ற அதிகாரிகள் எப்படி மதிப்பாங்க? கட்சியில் இருக்கிறவங்களே இவரால் மேய்க்க முடியலன்னா ஆட்சியில் இருக்கின்றவங்களை எப்படி மேய்ப்பாரு? அதனால நான் இன்னைக்கும் சொல்றேங்க, முன்வரிசையில் இருக்கின்ற ஒவ்வொரு அமைச்சர்களாக செய்திருக்கின்ற ஊழலுக்காக ஒவ்வொருத்தரும் உள்ள போவாங்க. அது ஒவ்வொரு விஷயமும் தேர்தல் நெருங்குகின்ற போது நீங்க கண் எதிர்க்க பார்ப்பீங்க, ஒருத்தர் கூட வெளியே இருக்க மாட்டாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி மத்திய அரசாங்கம் இந்த விஷயத்தை செய்ய போதா, இல்ல ஏற்கனவே அதிமுக பதிமூணு அமைச்சர்கள் மீது வழக்கு போட்டிருக்குது, அந்த வழக்கு விசாரணையானது தொடர்ச்சியாக விசாரணைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் முன்வரிசை அமைச்சர்களும் முக்கிய தலைவர்களும் அடுத்தடுத்து சிறையில போவாங்க. ஆனா முதல்வரை பொறுத்த வரைக்கும் சட்டப்பூர்வமாக தண்டிக்கப்பட்டவர்களுடைய பதவியை பிடுங்குவதற்கு துணிச்சல் கிடையாதுங்க, ஆளுமை இல்லைங்க.
அதனால ஒவ்வொரு நாளும் இவர் வந்து பாத்தீங்கன்னா மீளா துயரில் தான் இருக்கிறாரு. இவன் மீது கை வச்சா நம்ம ஆட்சி போயிடுமா, இவன் மீது கை வச்சா கட்சி ஒஞ்சிடுமா அப்படின்றதுக்காக நீதிமன்றம் செந்தில் பாலாஜி வந்து பதவியில் இருப்பது தார்மீக பொறுப்பு கிடையாது, சரியும் கிடையாது. அதாவது நிர்வாக ரீதியாக சரியா நடத்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, எந்த வித விமர்சனமும் இல்லாம ஆட்சி நடத்தணும்னா செந்தில் பாலாஜியுடைய பதவியை பறிப்பது முதல்வருடைய கடமை. அது செய்வாருன்னு நினைக்கிறேன் என்று நீதிமன்றம் அறிவுறுத்தின பிறகும் அந்த பதவியை அவர் பறிக்கலைன்னா அவருக்கு கட்சிக்காரங்க மேல பயம். கட்சிக்காரங்க மேலேயே இவ்வளவு பயம்னா ஆட்சி எப்படி நடத்துவாரு? அதனால்தான் மக்கள் வேதனை அடைகின்றார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு இவருடைய ஆட்சி லட்சணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குறுவை சாகுபடியானது நடந்தது. காவிரியில ஜூன் பன்னிரெண்டுக்கு முன்பாக தண்ணி திறந்துட்டாரு. பாத்தீங்களா? ஜூன் பன்னிரெண்டுக்கு முன்பாகவே தண்ணி திறந்துட்டோம், விவசாயிகள்லாம் மகிழ்ச்சியா இருப்பாங்க, கடைமடை வரைக்கும் தண்ணி போக போகுது அப்படின்னாரு. ஆனா கடைசியில காவிரியில் தண்ணி இல்லை, கடைமடை என்ன, முதல் மடையில பயிர் வச்சவங்க கூட தண்ணி இல்லாம காஞ்சி போச்சு. அதை காப்பாத்துறதுக்கு கர்நாடகா கிட்ட தண்ணி குடு தண்ணி குடு தண்ணி குடுன்னு கேட்க தெரியல, அதை பெற்று கொடுக்க முடியல. கடைசி வரைக்கும் பயிர் உணர்ந்தது, காய்ந்து போச்சு. இவருக்கு ஆளுமை கிடையாது, ஆட்சி ஆளும் திறன் கிடையாது. சரி, இப்படிதான் பயிர் நாசமாயி போச்சு, நம்முடைய விவசாயிகளுக்கு நஷ்டீடு தரணும் அப்படின்னு அவருக்கு தோணுச்சா? ஆனா நஷ்டீடு தரலனா கூட பரவாயில்லைங்க, அதிமுக ஆட்சி காலத்துல இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருந்தோம். அந்த மாதிரி இந்த குறுவை சாகுபாடு செய்கின்ற விவசாயிகளை கூப்பிட்டு இன்சூரன்ஸ் பண்ண வச்சு அந்த இழப்பீட்டு தொகையை கொடுத்திருந்தா விவசாயி இன்னொரு எழுந்து வந்திருப்பானா இல்லையா? கர்நாடகாக்காரங்கிட்ட தண்ணியும் வாங்க முடியல, விவசாயிக்கு நிவாரணமும் கொடுக்க முடியல, இன்சூரன்ஸ் தொகையும் வாங்கி தர முடியல. அப்புறம் இவர் எப்படி ஆட்சி அதிகாரத்துல இருந்து என்ன பண்ணாரு? ரெண்டாவது, இந்த காவிரியிலிருந்து உடனே எடப்பாடி பழனிசாமி அப்படியே ஜம்ப் பண்றார். எங்கன்னு கேட்டீங்கன்னா, தென் மாவட்டத்தில் நான்கு மாவட்டங்களுக்கு தாவறார் எடப்பாடி பழனிசாமி. அட மக்கள் பெருவெள்ளத்துல பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. முதல்வர் வந்து டெல்லி போயிட்டாருங்க, இண்டி கூட்டணிக்கு ஆலோசனைக்கு போயிட்டாருங்க. முதல்வர் வந்து இந்த பெருவெள்ளத்துல சரியா மழை பெய்த அந்த பத்தொன்பதாம் தேதி மட்டும் களத்துல போய் நின்று இருந்தாருன்னு வச்சுங்களேன், முதல்வரே களத்துல இருக்கிறாருன்னு சொல்லிவிட்டு முக்கிய அமைச்சர்கள் எல்லாரும் அங்க படையெடுத்திருப்பாங்க. முக்கிய அமைச்சர்கள் படையெடுத்திருந்தாங்கன்னா முக்கிய அதிகாரிகள் படையெடுத்திருப்பாங்க. முக்கிய அதிகாரிகள் படையெடுத்தா கீழ்மட்ட ஊழியர்கள் படையெடுத்திருப்பாங்க. இப்படி முதல்வர் அங்க நின்று இருந்தா ஒட்டுமொத்த அரசு எந்திரமும் இன்னும் வேகமாக வேலை செஞ்சிருக்கும். இன்னும் வேகமாக வேலை செஞ்சிருந்தா இந்த தூத்துக்குடி அதை சுற்று வட்டாரத்தில் இருக்கின்ற அந்த நான்கு மாவட்டங்களும் இந்த பேரிடரிலிருந்து இன்னும் வேகமாக மீண்டு வந்திருக்கும். பொருள் சேதம் குறைவாக இருந்திருக்கும். ஆனா இந்த அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா முன்னேற்பாடாக எதுவும் செய்யல. கடந்த காலத்துல பருவமழை வருகின்ற போது நாம எந்தெந்த மாவட்டம் எல்லாம் பருவமழையால் பாதிப்படையுமோ அந்த மாவட்டத்துக்கெல்லாம் ஐஏஎஸ் அதிகாரிகளை போட்டு அவங்க தலைமையில ஒரு குழுவை போடுவோம். அந்த குழுவும் ஐஏஎஸ் அதிகாரிகளும் அந்த பேரிடர் வராம மக்களை காப்பாற்றுவாங்க. பெருவெள்ளம் வருகின்ற இடத்துல இருக்கின்ற ஆட்களை எல்லாம் காப்பாற்றி கொண்டு போய் சரியான இடத்துல தங்க வைப்பாங்க, உணவு கொடுப்பாங்க, பொருட்களை சேஃப்டி பண்ணுவாங்க. அதன் மூலமாக கடந்த காலங்கள்ல உயிரிழப்பு இல்லாம பாத்துக்கிட்டோம். ஆனா மிக்ஜாம் புயல் வந்ததுங்க, புயல் வீசல.
ஒரு முந்நூறு மரங்கள் தான் சாஞ்சுது சென்னையில. அந்த முந்நூறு மரங்கள் கூட அகற்றப்படாம மக்களுக்கு வேதனை ஏற்படுத்தின ஆட்சி தான் இது. ஆனா அதுவே நாம கஜா புயலா இருந்தாலும் மற்ற மாதிரியான பெரும் புயல்கள் நம்மை சூழ்ந்து கண்டு அடிக்கின்ற போதெல்லாம் ஒரு லட்சம் மரங்களுக்கு மேலாக சாய்ந்தது. அப்போதெல்லாம் மத்திய அரசாங்கம் பணம் தரல, இவன் பணம் தரல, அவன் பணம் தரல அப்படின்னு நம்ம எப்பவுமே பேசுனது இல்லைங்க. மாநில அரசாங்கத்துக்கிட்ட என்ன நிதி இருந்ததோ அந்த நிதி மூலம் நம்ம செஞ்சுங்க. களத்துல நின்றுங்க. களத்துல நின்றதுனால எல்லாருமே கட்சிக்காரர்ல இருந்து அதே மாதிரி அதிகாரிகள் இருந்து எல்லாம் கூட இருந்து வேலை பார்த்தாங்க. விரைவாக மீட்டோம். ஆனா இன்றைக்கு பத்தொன்பதாம் தேதி டெல்லி போயிட்டாரு, இருபதாம் தேதி சென்னை வந்தாரு. அன்னைக்காவது போயிருக்கலாம் இல்லையா? அன்னைக்கும் போல. ஆனால் இருபத்தி ஓராம் தேதி போய் களத்துல நிற்கிறார். பதினெட்டாம் தேதி மழை, இருபத்தோராம் தேதி போய் நிற்கிறார். அப்படின்னா மக்கள் மீது அவருக்கு அக்கறையா? எதுக்காக நான்கு நாள் டிலே பண்ணி தூத்துக்குடி போனாரு? நாங்கெல்லாம் மழை பெஞ்ச மறுநாள் எங்கெங்க எவ்வளவு தண்ணி தேங்குது நேரடியாக போய் பார்க்கின்ற பொழுது அதிகாரம் கொடுத்த மக்களை போய் பார்ப்பதற்கு முதல்வருக்கு என்ன தயக்கம்? ஸோ களத்தில் இருந்தா இன்னும் வேகமாக மக்களை மீட்டு இருக்கலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வைக்கிறார். அண்ணாமலை அதான் சொன்னார், முதல்வர் இருந்தா அரசு எந்திரமானது இன்னும் வேகமாக செயல்பட்டிருக்கும். இன்னும் கூட வந்து தூத்துக்குடியுடைய சில பகுதியில் தண்ணி இருக்குது இன்னைக்கு கூட. அந்த விஷயமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு முன்பாக காலியாக இருக்கும். மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமேனும் சம்பாதித்த பொருளை மீட்டிருப்பாங்க. முதல்வர் அந்த இடத்துல இருந்திருக்கணும், தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் குற்றச்சாட்டு வச்சாரு. அதே மாதிரி தான் இந்தி கூட்டணியை இவருடைய அதிகாரம் ஆளுமையை பயன்படுத்தி ஏப்பா ஆலோசனையை ஒரு நாலு நாள் தள்ளி வைக்க கூடாதா அப்படின்னு தள்ளி வச்சிருக்கலாம் நம்முடைய முதல்வர். ஆனா இருந்தாலும் வெள்ளம் தானே, அதிகாரிக்கிறாங்க, அமைச்சர்க்கிறாங்க, பாத்துக்கிறாங்க, நம்ம அங்கிருந்து ஆணையிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி டெல்லி போனதுனால மக்கள் வாழ்வாதாரம் போச்சு. அதோட மத்திய அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே வந்து அதிமுக ஆட்சியா இருக்கலாம், இல்ல திமுக ஆட்சியா இருக்கலாம், மத்தியில காங்கிரஸா இருக்கலாம், அதே மாதிரி பிஜேபியா இருந்துக்கலாம், எதுவா இருந்தாலும் சரி நம்ம மாநில நலன் சார்ந்து மக்கள் நலன் சார்ந்து மனிதாபிமான அடிப்படையில நிதி ஒதுக்குறதே கிடையாது. அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சட்டம், சட்டப்படி என்ன தரணுமோ அதான் தராங்க. நம்ம எடுக்கின்ற கணக்கெடு தப்புன்னு அவங்க எப்போதுமே நினைச்சுக்குவாங்க. ஆனா கேட்கிற தொகையை கொடுக்கறதே கிடையாது. கடந்த காலங்கள் அப்படிதான் வஞ்சித்தாங்க, இப்போதும் அப்படிதான் வஞ்சிக்கிறாங்க. மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் தான் மத்திய அரசாங்கம் செயல்படுகிறது. அது காங்கிரஸா இருந்தாலும் பரவாயில்ல, பிஜேபி இருந்தாலும் பரவாயில்ல, அப்படிதான் செயல்படுது. இந்த முறை மத்திய அரசாங்கத்துக்கு அதிமுக சார்பில் என்ன கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனிதாபிமான அடிப்படையில திமுக அரசாங்கம் கேட்கின்ற தொகையை கொடுத்து தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டியது மத்திய அரசாங்கத்தினுடைய கடமை. மாநில அரசாங்கம் கைவிட்ட பிறகு மத்திய அரசாங்கம் காப்பாற்றணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிவிட்டு மத்திய அரசாங்கம் மக்களை வஞ்சிக்க கூடாது, மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் பார்க்க கூடாது, திமுக கேட்கின்ற நிதியை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி காட்டமான கருத்தை மத்திய அரசாங்கத்துக்கு எதிராகவும் வச்சிருக்கிறாருங்க. ஃபர்ஸ்ட் முதல்வர் மீது குற்றச்சாட்டு வச்சாரா, மத்திய அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு வச்சாரா? இப்போ உதயநிதி மீது எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வைக்கிறார். எப்படின்னா, உதயநிதி அவர்களுக்கு பேச தெரியலைங்க.
அவரு இளவரசர் இல்லையா, அப்படிதான் அவர் பேசுவாரு. மத்திய அரசாங்கம் கொடுக்கிற இடத்துல இருக்குது, நாம கேட்கிற இடத்துல இருக்கிறோம். கொடுக்கிற இடத்துல இருக்கின்றவங்கிட்ட எப்படி கேட்கணும் என்ற அரசியல் நாகரிகம் தெரியாதா? நீ எப்படி வேணாலும் பேசுவ, ஆனா அந்த நிதி வந்தா தான் மக்களுக்கு வாழ்வாதாரம் என்று அந்த நிதியை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கின்ற மக்கள் வேதனை அடைவானே, துன்பை துன்பம் அடைவானே. அந்த துன்பத்தை பத்தி நீ சிந்தித்து பாத்தியா? உன்னை பொறுத்த வரைக்கும் உங்க தாத்தா மாதிரி எதுகை மோனை சிலேடையுடன் பேசுறேன், நான் மத்திய அரசாங்கத்தை கலாய்க்கிறேன் அப்படின்னு கலாய்ச்சிக்கிட்டே இருந்தா இங்க வேதனை அடைவது யாரு? மக்கள் தானே. அந்த வேதனையை புரிஞ்சுக்க மாட்டியா? நம்ம மக்கள் வேதனையில் இருந்து மீண்டு வர வேண்டும் என்றால் நீ கேட்கறது அவன் கொடுக்கிற மாதிரி இருக்கணும். அவன் கொடுக்கிற இடத்துல இருக்கிறான். நீ இப்படியே வந்து பாத்தீங்கன்னா திமிர்தனமா பேசிக்கிட்டே இருப்பியா? அதனால உதயநிதியை பொறுத்த வரைக்கும் பேசின விஷயங்கள் சரி கிடையாது, பேசவும் தெரியல. அதனை தாண்டி நீட்டு ரகசியம் என்று தெரியும் சொன்னாங்க. அந்த நீட்டு ரகசியம் என்ன என்பது இதுவரைக்கும் சொல்லல. மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லை. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை சொல்லிட்டு ரொம்ப பேசினாரு. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி சொன்ன இந்த விஷயமானது உண்மையாகவே யாராயிருந்தாலும் வேதனை அடையக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இருந்தது. எங்கோ நம்ம மாநிலத்துல ஒரு பசு கன்று ஈன்று இருக்குது. அந்த ஈன்ற கன்றை சில கயவர்கள் கடத்தி சென்று பாலியல் வன்புணர்வு செய்தார்களாம். ஒரு கன்று குட்டிக்கே இந்த நிலைமை என்றால் ஒரு கன்னி பெண் கிடைத்தால் இந்த காமுகர்கள்கிட்ட என்ன நடந்திருக்கும்? கஞ்சா போதைப் பொருட்கள் தாராளமாக கிடைக்கிறது, சட்ட ஒழுங்கு சீரழிந்து கிடக்கிறது, சந்தி சிரிக்கிறது. ஒரு கன்று குட்டிக்கு கூட இந்த ஆட்சியில பாதுகாப்பு இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லி நீண்டதா பேசினாரு. நான் இந்த வீடியோவை முடிச்சிடுறேங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மனிதன் வந்து மிருகத்துடன் ஒப்பிடக்கூடிய ஒரு ஆளே கிடையாதுங்க. ஏன்னா மிருகம் கூட இந்த மாதிரியான தவறான செயலை செய்யாதுங்க. பசி இருக்கும்போது மட்டும்தான் மிருகம் வேட்டையாடுமா? ஆனா இங்க மனிதர்களை பொறுத்த வரைக்கும் வரைமுறையே இல்லை, எந்த லிஸ்ட்லையும் சேர்க்கவே முடியல. அதனால எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி கன்று குட்டிக்கே பாதுகாப்பு இல்லை என்றால் கன்னி பெண்ணுக்கு. அதனால திமுக அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கை சரி பண்ணணும், ஆட்சி நிர்வாகத்தை சரி பண்ணணும். குழு குழுவா போட்டாங்க, அந்த குழுவெல்லாம் என்ன பண்ணுது என்பதை பற்றி இன்னைக்கு சொல்லணும். தமிழ்நாட்டுக்கென்று பிரத்யேகமாக திமுக அரசாங்கத்தினால பெரிய திட்டம், ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டத்தின் மூலமாக பொருளாதாரம் எழுந்து வரப்போது, வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படின்னு திமுக அரசாங்கம் சொல்வதற்கு ஏதாவது ஒண்ணு இருக்கிறதா? இத்தனை ஆண்டு காலம் ஆகி போய்விட்டதே ஆட்சி கட்டில வந்து உக்காந்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாருங்க. இந்த குழுக்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அந்த குழுக்கள் எல்லாம் புழுக்களாகவே இருக்கின்றனவா அப்படின்னு காட்டமான கருத்தெல்லாம் பேசினாரு. சோ நிறைய பேசினாரு. கடைசியில சொன்னாரு, என்னன்னு கேட்டீங்கன்னா, பாஜகவுடன் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, கூட்டணி இல்லை. மாநில நலன் சார்ந்து மத்தியில் எந்த அரசாங்கம் இருந்தாலும் செயல்படுவது கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் மாநில மக்கள் எங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து அவங்க தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும், உரிமைகளை மீட்க வேண்டும் என்று சொல்றாங்க. அதுக்கு எம்பிக்கள் இருந்தா போதும், அமைச்சராக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது, பிரதமராக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நாங்க முப்பத்தி ஏழு எம்பிக்கள் இருக்கின்ற பொழுது பாராளுமன்றத்தை வரலாற்றில் மறக்க முடியாத அளவுக்கு நாங்கள் முடக்கணும், உரிமையை, காவிரி உரிமையை மீட்டெடுத்தோம். அந்த மாதிரி இன்னைக்கு பிஜேபியின் கூட்டணி வச்சா இவர் பிரதமர் வருவாரு, காங்கிரசுடன் கூட்டணி வச்சா இவர் பிரதமர் வருவாரு, அதனால அவங்களுடன் கூட்டணி எங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்ல விரும்பல. எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் எங்களை ஆதரிப்பார்கள், சிறுபான்மையினர் எங்க பக்கம் இருக்கின்றார்கள், நாங்கள் உங்களுக்கு பாதுகாவலராக இருப்போம். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார்கள். மாநில நலன் சார்ந்து மாநில உரிமைக்காக எங்க எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் போராடுவார்கள். எதுவும் கிடைக்கலன்னா நாடாளுமன்றத்தையே முடக்குவோம். எங்களுக்கு அந்த தைரியம் இருக்குது. திமுகவினுடைய இத்தனை எம்பிக்கள் இருக்காங்க, என்ன பண்ணாங்க? தண்ணி கேட்டு பெற்றார்களா? நிதியை வாங்கி கொடுத்தார்களா? மாநில உரிமையை மீட்டார்களா? எதுவுமே பண்ணல. அதனால திமுக அதிகாரத்தை பெற்று மக்களை ஏமாற்றியது, ஆள தெரியாம ஆண்டுகிட்டு இருக்காரு அப்படின்னு பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் வச்சாருங்க. அதனால நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் இவர்தான் என்று சொல்லி வாக்கு கேட்க வேண்டிய அவசியம் அதிமுக கிடையாது. மாநில உரிமைக்காக நாங்கள் வாக்கு கேட்கின்றோம், மாநில உரிமையை மீட்டு கொடுப்போம். அதிமுகவுடைய எதிர்காலம் பிரைட்டா இருக்கிறது. இனி திமுக கொஞ்சம் கொஞ்சமாக தேய்பிறை போல தேய்ந்து கொண்டு வருகிறது. இறுதி காலத்தை நெருங்குகிறது திமுக. வளர்ச்சி பாதையில் அதிமுக என்று சொல்லி முடிச்சாருங்க. ரொம்ப நேரம் ஆகி போச்சு, எல்லாரும் போய் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுன்னு போயிட்டாரு. கூட்டணி பாஜகவுடன் இல்லை என்பதை உறுதியாக சொல்லிட்டாருங்க. மேக்சிமம் பொதுக்குழுவில் பேசப்பட்ட முக்கியமான விஷயங்களை நாமளும் சொல்லிட்டோங்க. ஸோ முக்கிய அமைச்சர்கள் எப்படி சிறைக்கு செல்லுகின்றார்கள் என்றால் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது, மத்திய அரசாங்கம் தீவிரம் காட்டுகிறது. அதனால கண்டிப்பாக யாரும் தப்ப முடியாது என்பது எடப்பாடியுடைய கணக்காக இருக்கிறது. ஊழல் செஞ்சவன் உள்ளே போகணும், உப்பை தின்னவன் தண்ணி குடிக்கணும்னு சொல்லி முடிச்சாருங்க எடப்பாடி பழனிசாமி. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நன்றி நண்பர்களே.